கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. 1 கொரிந்தியர் 2:4. உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தினால் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு. அப்போஸ்தலனாகிய பவுலடியார் மிக சிறந்த கல்விமானாய் இருந்த போதிலும் தேவனுக்கு முன்பாக கொரிந்து சபை விசுவாசிகளுக்கு முன்பாகவும் தன்னை தாழ்த்தினார். தான் அவர்களுக்கு முன்பாக பேச்சாற்றல் உள்ளவனாகவோ ஞானமும் அறிவும் உள்ளவனாகவோ வராமல் தேவனுடைய சாட்சியை குறித்து அறிவிக்கும்படி தாழ்மையோடு வந்ததாக கூறுகிறார். மட்டுமின்றி மிகுந்த பயத்துடன் நடுக்கத்துடன் அவரிடத்தில் இருந்ததாக குறிப்பிடும் அவர் தன்னுடைய பேச்சும் தனது பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனப்பு உள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாய் இருந்தது என்றும் தேவன் மேலுள்ள அவருடைய விசுவாசத்தை கட்டி எழுப்பக்கூடியதாய் இருந்தது என்று கூறுகிறார். இன்று திருச்சபைகளில் அநேக நேரங்களில் பிரசங்கங்கள் உலகத்தின் காரியங்களோடு சமரசம் செய்து கொண்டவைகளாக மாறிவிட்டன. கேட்கிற பிரசங்கங்கள் மனித அறிவிலும் ஞானத்திலும் தோன்றி மனிதர்களுக்கு பிரியமான விதத்தில் பிரசங்கிக்கப்படுகின்றன. அது மாத்திரமல்லாமல் தங்கள் சுய பெருமைகளை சொல்லிக் கொள்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தங்களுக்குள்ள வேதாகம ஞானம், ஹிஸ்டரி இதையெல்லாம் கூட சொல்லி தங்களை மேன்மைப்படுத்துகிறார்கள். உலகத்தின் பல பகுதியில் உள்ள மக்கள் மனித ஞானத்தினால் நிறைந்த வார்த்தைகளையும் அழகான சொற்றொடர்களினால் விவரிக்கப்படுகிற பிரசங்கங்களையும் கேட்க ஆவலோடு இருக்கின்றனர். ஆனால் தேவனுடைய சிங்காசனத்திலிருந்து புறப்படும் வல்லமையும் அதிகாரமுள்ள வார்த்தைகளை கேட்பதற்கு விருப்பமின்றி வாழ்கின்றனர். மனிதனுடைய ஞானம் மற்றும் அறிவிலிருந்து உதிக்கும் வார்த்தைகள் கேட்பதற்கு இன்பமாயிருக்கும். ஆனாலும் ஆத்மா மறுரூபம் அடைவதற்கு எவ்விதத்திலும் பயன்படாது. அப்படிப்பட்ட செய்திகளை கேட்கிறவர்கள் கவனமாய் கேட்கலாம். ஆனாலும் ஒரு செவியின் வாயிலாக உள்ளே செல்லும் வார்த்தைகள் மறு செவியின் வாயிலாக வெளியேறிவிடும். அது மனதிலே பதியாது. ஆனால் தேவனுடைய வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியின் பலத்தினாலும் பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தைகள் நேரடியாக இருதயத்தை தொட்டு ஜனங்களின் வாழ்க்கையில் உள்ள கட்டுகளை அறுத்து சாத்தானின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளையே, இன்று இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் காரணம் மனித ஞானத்தினாலும் அறிவினாலும் பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தைகளை விரும்பாமல் தேவனுடைய வல்லமையினாலும் அதிகாரத்தினாலும் நிரம்பிய வார்த்தைகளை கேட்டு பழகி இருக்கிறீர்கள். தேவனுடைய வல்லமை மற்றும் அதிகாரத்தை அறியும் அறிவில் வளரும்போது மகிமையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளாயிருந்தது. உனக்கு என்ன வேண்டும் என்று குருடனை பார்த்து கேட்டார். பார்வையடைய வேண்டும் என்று சொன்னான். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு. கர்த்தர் மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும், தேவனால் எல்லாம் கூடும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நானே உனக்கு சகாயர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை, என் கிருபை உன்னை விட்டு விலகாது. நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வார்த்தைகளெல்லாம் தேவன் எவ்வளவு வல்லமையோடு, ஆதாரத்தோடு, அதிகாரத்தோடு அவர் நமக்கு சொல்லும்போது, இந்த வார்த்தைகளை வாசிக்கும் போதே நம்முடைய உள்ளங்களுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் உண்டாக்குகிறது. ஒரு விசுவாசம் அனல் மூட்டி எழுப்பப்படுகிறது. ஆனால் அது தேவ ஞானத்தினால் நிரம்பின வார்த்தைகள். ஆனால் மனுஷனுடைய ஞானத்தினால் வரும் வார்த்தைகள் ஒரு செவியில் கேட்டு இன்னொரு செவியில் கடந்து போய்விடும். அது நமக்கு பிரயோஜனமற்றது. இன்றைக்கு வல்லமையுள்ள பிரசங்கங்களை கேட்டு பழகுங்கள், வார்த்தைகளை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அபிஷேகத்தோடு நிறைந்து சொல்லுங்கள். தேவ சமூகத்திலே காத்திருந்து வார்த்தைகளை பிரசங்கியுங்கள், சொல்லுங்கள். ஆண்டவர் உங்கள் மாம்சத்தில் எதற்கும் இடம் கொடாதீர்கள். ஆண்டவர் உங்கள் வார்த்தைகளை கனம் பண்ணுவார். அதை கேட்கிறவர்கள் மறுரூபம் அடைவார்கள். தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? என் தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். மனுஷனுடைய ஞானத்தினால் அல்ல அப்பா, தேவ ஞானத்தினால் நிரம்பிய வார்த்தைகளை நாங்கள் போதிக்க பிரசங்கிக்க எங்களை கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் ஆண்டவரே, மனுஷ ஞானம் எங்களுக்குள்ளே தலை தூக்காதபடிக்கு ராஜா, எல்லா சூழ்நிலையிலும் தேவ ஞானம் விளங்க கர்த்தர் கிருபை செய்வீராக. தெய்வீக சுபாவம் ஆண்டவரை வெளிப்படத்தக்கதாக ஆண்டவரே, தேவனுடைய கிரியைகள் அந்த வார்த்தையின் மூலமாய் செயல்பட கேட்கிறவர்கள் உள்ள மறுரூபம் அடைய கர்த்தர் கிருபை செய்யும். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்று நூற்றுக்கு அதிபதி ஆண்டு சமுத்திரை காத்திருந்து ஆண்டவரே அப்பா ஜெபித்த போது இயேசு சொன்ன ஒரு வார்த்தை எங்கேயோ இருந்த வேலைக்காரனை சுகமாக்கிற்றே. ஆண்டவரே, இந்த வேளையிலே கூட அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு விசுவாசிக்கிற மக்களுக்கு அப்பா நாங்கள் நேர்த்தியான வார்த்தைகளை சொல்லி அவர்களை கர்த்தருக்குள் வழிநடத்த உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.